தெலுங்கு முன்னணி ஹீரோயின்களில் ஒருவரான ரகுல் ப்ரீத் சிங் பாலிவுட் நடிகரான ரன்வீர் சிங்கோடு டேட்டிங் போக ஆசைப்படுறதா தெரிவிச்சிருக்காங்க. தெலுங்கு முன்னணி ஹீரோயின்ல ஒருத்தரான ரகுல் ப்ரீத் சிங் இப்போ ஏ ஆர் முருகதாஸோட டைரக்ஷன்ல மகேஷ் பாபுவோடு சைபருங்கிற படத்துல நடிச்சிட்டு வராங்க. இவங்க தமன்னா, டாப்ஸி மாதிரியே பாலிவுட் படத்துல எல்லாம் நடிக்க ஆசைப்படுறாங்களாம். அதுக்காக ஒரு அசத்தலான ஐடியாவையும் தன் கைவசம் வச்சிருக்காங்க. அண்மையில இவங்க கிட்ட எந்த ஹீரோவோடு டேட்டிங் போக ஆசைப்படுறீங்கிற கேள்விக்கு அவர் கூறிய பதில் தெலுங்கு சினிமா துறையை அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. அவர் கூறியதாவது: யாருடனாவது டேட்டிங் போக விரும்பினா அது ranveer singh தான். அவருக்கு முத்தம் தரவும் தயாரா இருக்கேன்னு கூறியிருக்காங்க. தமன்னா ரன்வீர் சிங்க்கு ஒரு பட விழாவில முத்தம் கொடுத்தது குறிப்பிடத்தக்கது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.